அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே துணிச்சலான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் தமிழ்நாட்டு அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது என்னன்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாகவே அன்புமணி ராமதாஸ் நாம் தமிழர் கட்சியோட இணைய போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி அதிகமாக கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸும் சீமான் அவர்களும் இளையராஜாவுடைய பிறந்தநாள் விழாவில் பேசிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் முழுக்க முழுக்க சீமானோட ஒரு நெருங்கிய உறவாக பேசியிருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக சீமானுடைய அரசியல் குறித்து பல்வேறு இடங்களில் புகழ்ந்திருந்தது பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களையுமே சீமான் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கா அப்படின்னு சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் இருந்திருந்துச்சு. மேலும் தற்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாமக கட்சியுடைய நிறுவனரான ராமதாஸ் அன்புமணியை கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காரு. அடுத்தபடியாக பாஜக கட்சியோடையும் கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது என்னதான் அந்த கட்சிக்குள்ள நடக்குது அப்படின்னும், ஒருவேளை பாஜக கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு அன்புமணி சொல்லியதனால தான் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்தே ராமதாஸ் நீக்கிட்டாரா அப்படின்ற பல்வேறு சந்தேகங்களும் தற்போது எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் பல செய்தியாளர்கள் சந்திப்புல கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்றதும், அதற்கு அடுத்தபடியாக அதுவே நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னு அனைவருமே, அதுவும் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய சஸ்பென்ஸோடைய பார்த்தீங்கன்னா நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புலையும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது தலைவர் பதவியிலிருந்து தான் விலகி இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய கூட்டத்தோட ஒரு கட்சியை ஆரம்பிப்பேன், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய கட்சியோடய நான் போய் இணைவேன் அப்படின்றத அன்புமணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே திட்டவட்டமாகவும் ரொம்ப வெளிப்படையாகவும் பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய கட்சியில இணையறதுக்கு அன்புமணி தயாராக இருக்காரு அப்படின்னும் போது இதற்கு சீமானுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தற்போது பெரிய பெரிய நிர்வாகிகள் விலகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒருவேளை அன்புமணி வந்து இணைந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆளுமை கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.